ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா மாங்காய் பப்பு. இது ஒரு ஆந்திரா ஸ்டைல் டிஷ்ஷு. இது எப்படி செய்கிறதுனா, ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். மாங்காய், துவரம்பருப்பு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. பச்சை மிளகா, அதுக்கப்புறம் மசாலான்னு பார்த்திங்கன்னா வரமிளகாத்தூள், பெருங்காயம், மஞ்சத்தூள், தாளிப்புக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, பெரிய வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுதாங்க இதோட தேவையான பொருட்கள். ரொம்ப ஈஸியான ஒரு குக்கிங் இது. ஊற வச்ச துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் ஊற வச்சுருக்கேன். இது கூட பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் தோல் நீக்கிட்டு கட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது நம்மளோட மசாலாஸ் எல்லாத்தையும் மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள், பெருங்காயம் ஆட் பண்ணி குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா மேஷ் ஆகிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு ரொம்ப ஒன்று மேஷ் பண்ணக்கூடாது. அந்த மாங்காய் வந்து 1 2 இருக்கிற மாதிரி கொஞ்சம் கட்டி கட்டி தெரிகிற மாதிரி மேஷ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அடுப்பில் தூக்கி வைங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொதி வந்துடணும். கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு பொரிஞ்ச உடனே வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம் ஆட் பண்ணி நான் ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. இது எல்லாமே கொஞ்சம் பைட்டிங் மாதிரி இருக்கணும், ரொம்பவும் வதங்கிடக்கூடாது. பைட் பண்ணி அதாவது பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அந்த பைட் மாதிரி இருக்கணும். ஸோ ஒரு வதக்கு வதக்கிட்டு கொதிச்சிட்ருக்கிற அந்த மாங்காய் பப்புல ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு மாங்காய் பருப்பு ரெடிங்க. ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒருத்தர் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.